வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் இங்கே பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷனு. இங்கே வந்து மொத்த போரோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 500 அடி, 2 ஏக்கர் விவசாய நிலம். இங்கே வந்து இவங்க வந்து தென்னை மரங்கள் வைக்கிறதுக்காண்டி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ 500 அடியிலேருந்து இவங்களுக்கு நம்ம solar water pump அமைச்சு தண்ணி எடுத்து கொடுக்கணும். அதற்கு நாங்கள் சஜெக்ஷன் பண்ணது வந்து 3 HP solar water pump போட்டு 1.25 இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுக்கலாம். அதை நீங்கள் டேரெக்டாக சொட்டு நீர் மூலமாக கனெக்ட் பண்ணி உங்கள் விவசாயத்தை பார்த்துக்கிடலாம், மரங்களுக்கு நீங்கள் தண்ணீர் பாய்ச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்து 500 அடிக்கு 3 HP solar water பம்பை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். மோனோபெர்க்கு பேனலை போட்டு ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு வித் லைட்டிங் அரெஸ்டோடு இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து நாங்கள் பயன்படுத்திருக்கிற மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா PMSM technology motor, 3 வருஷம் வாரண்டி வித் SS motor. அது போக நம்ம பயன்படுத்தி கொடுத்துருக்கிற டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா 4 ஆம் டிரைவு. இந்த டிரைவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா mobile on off, dry run protection எல்லாமே இன்பில்டாகவே வந்துடும். ஸோ இது வந்து அந்த 500 அடியிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு 3 HPலேருந்து. அது போக வந்து நாங்கள் ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சரு, இடிதாங்கி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் solar water pump அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் இடங்களில் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவில் திறந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களில் நேரடியாக விசிட் பண்ணி solar water pump Tamil Nadu முழுவதும் விவசாயிகளுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.